கொள்ளலாம். ரோமர் 4ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்தை வாசிக்கலாமா? ரோமரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 17வது வசனம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தன் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் தகப்பனானார். எந்த தேவனுக்காமா? இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவருமாயிருக்கிற. எல்லாரும் சொல்லுங்கள், இல்லாதவைகளை இருக்கிறது போல். ஸோ ஆண்டவருக்கு எது லேசான காரியம் அப்படின்னா, இல்லாததை கொண்டு இல்லாதவங்களுக்கு ஒரு புதுமையான காரியத்தை உருவாக்கி அவங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு அது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆமேன் சொல்லுங்கள். உங்களுக்கு நன்றாய் புரிய வேண்டும். நம்ம நிறைய பேர் என்ன ஆண்டவர் என்ன உயர்த்துறதுக்கு முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நிறைய பேருக்குள்ள இருக்குது. நம்பர் 1, முதலாவதாக ஏன் அந்த கேள்விக்குறி சிலருக்கு இருக்கு அப்படின்னா, எனக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை, அப்புறம் ஏன் நான் ஆசைப்படணும், நான் எதுக்கு ஆசைப்படுறேன், சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துக்கு நான் ஆசைப்படக்கூடாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, சம்பந்தமே இல்லாத இடத்துல உன்னை கொண்டு போய் வைக்க வேண்டியது என் வேலை. கர்த்தருக்கு அது என்ன இல்லையாமா, அதுக்கு அற்ப காரியம், அது பெரிய விஷயமே இல்லை. ஆமேன்னு சொல்லி கல்லாப்பட்டியில உட்கார்ந்து உங்களுக்கு கணக்கு போடவே தெரியாது. ஆனா கல்லாப்பட்டியே யாருக்கு சொந்தமானது? சத்தமா சொல்லுங்க. அது ஆண்டவரால மட்டும்தான் பண்ண முடியும், வேற யாராலும் பண்ண முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க. அதுதான் ஆண்டவருக்கு சொல்லணும். நம்பர் 2, இரண்டாவது, சில நேரத்துல நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, என்ன ஆண்டவர் உயர்த்த முடியுமா, என்ன ஆண்டவர் உயர்த்துறதற்கு ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே, ஒண்ணுமே என்கிட்ட இல்லையே, என்கிட்ட இருந்தா பரவாயில்ல, இந்த கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை கொண்டு ஆண்டவர் செய்யலாம், சரி பரவாயில்ல ஆண்டவர் டெவலப் பண்ணலாம், எனக்கு இந்த நாலேஜ் இருக்குது, பரவாயில்ல கர்த்தர் பெருக்கலாம். என்கிட்ட தான் என்ன இல்லையே, என்கிட்ட தான் அப்பம் இல்லையே, என்கிட்ட தான் மீன் இல்லையே. ஆனா இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர். என் ஆண்டவர் நினைச்சாருன்னா இருக்கிறத கொண்டும் உங்களை உயர்த்த முடியும், இல்லாத கொடுத்தும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தருக்கு முடியும். ஆமேன் சொல்லுங்கள். நீங்க நினைக்கலாம், எனக்கு அவங்கள மாதிரி இல்லையே, இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் இருந்தா கூட அதை வச்சு நான் டெவலப் பண்ணிடுவேன். என் ஆண்டவர் இந்த உலகம் வெறுமையா இருக்கும்போது அவருடைய வார்த்தையினாலே வெறுமையான உலகத்தை கர்த்தர் படைத்தார். இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, நீங்க இல்லை அப்படின்னு வந்திருக்கலாம்.
இனி உருவாக்க முடியாது, இனி உருவாக்க முடியாது, என்கிட்ட இல்லை. தேவன் நினைத்தாரே ஆனால் அதை உங்களுக்குள்ளேயே கர்த்தர் ஏற்பாடு செய்வார், கர்த்தரே உருவாக்குவார். ஆமேன்னு சொல்லுங்க. நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு காரியத்தை நம்ம வாசிக்க போகிறோம். வேதத்தை எல்லாரும் திறந்து எபேசியர் எடுத்துக்கொள்ளலாம். 2ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை வாசிக்க போகிறோம். எபேசியர் 2வது அதிகாரம் 8வது வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய. நம்பர் 3, மூன்றாவதாக கர்த்தர் யாரை உயர்த்துவது கர்த்தருக்கு சுலபம் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன், தகுதியே இல்லாத ஒருவனை உயர்த்துவது கர்த்தர் சொல்றார் எனக்கு லேசான காரியம். நம்ம நிறைய பேர் அந்த என்னை உயர்த்த முடியுமா அப்படின்ற ஒரு அந்த கேள்விக்குறி நமக்கு ஏன் வருது அப்படின்னா, எனக்கு தகுதி இல்லை, என்ன கர்த்தர் உயர்த்த முடியுமா, நான் தகுதி அற்றவன், எனக்கு ஜெபம் இல்லை, எனக்கு பரிசுத்தம் இல்லை, நான் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டேன். கர்த்தரிடத்துல போய் நிற்கும் போது நீங்க சொல்ற ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்றேன் பாஸ்டர், ஆனா எனக்கு தகுதி இல்லையே. எனக்கு தகுதி இருந்தா ஆண்டவர் என்னை உயர்த்துவார் அப்படின்னு நான் நம்புறேன். தகுதி இல்லாத என்ன போய் ஆண்டவர் உயர்த்த முடியும்னா, வேதம் சொல்லுது, தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற கர்த்தர் தகுதியே இல்லாத ஒருவனுக்கு கர்த்தர் உயர்வை தருவது என்னுடைய ஆண்டவருக்கு சுலபம். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற எத்தனை பிள்ளை நான் தகுதி இல்லை, என் குடும்பம் தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களை தகுதிப்படுத்துவார். கர்த்தர் உங்களை தகுதியாக்குவார். அந்த உயர்வுக்கு தகுதியாக்குவார். நீங்கள் தகுதி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லும் போதுதான் ஆண்டவருடைய ஈவு, ஆண்டவருடைய தகுதி உங்க மேல வைக்கப்படும் போது அந்த தகுதியை கர்த்தர் தருவார். இளையகுமாரன் தன்னுடைய தகப்பனாரிடத்துல வந்து சொல்கிறான், தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்திற்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், இனி உம்முடைய பிள்ளை என்று சொல்லுகிறதற்கு நான் என்ன இல்லைன்னா தகுதி இல்லை, அதனால இங்கே இருக்கிற வேலைக்காரரில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும். உங்க பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, நான் அதை தகுதியை இழந்துட்டேன், இனி அந்த பிள்ளையினுடைய இடத்துல என்னை வைக்கணும்னு நான் விரும்பல ஆண்டவரே, எனக்கு அது தூரமா இருக்குது, என்னை எப்படி வைப்பீங்க, இவ்வளவு துன்மார்க்கம் பண்ணி இத்தனை அழிச்சதுக்கு பிறகு உங்க பிள்ளைன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா வேதம் சொல்லுது, அந்த தகப்பனார் அந்த மகனுக்கு ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார். மோதிரத்தை கொடுத்து, வஸ்திரத்தை கொடுத்து, பாதரட்சியை கொடுத்து, முத்தம் கொடுத்ததுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா, நான் உன்னை தகுதிப்படுத்தி விட்டேன், நீ என்றைக்கும் என்னுடைய மகன்தான் என்று அன்றைக்கு அந்த தகப்பனார் உறுதிப்படுத்தினது போல, பரலோக தகப்பனாகிய கர்த்தர் இந்த ஜெபத்துல இருக்கிற அநேகர், நான் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு தகுதி இல்லை, நான் பண்ணின தப்பு தான் என்னை இப்படி நடத்துது, நான் பண்ண பாவம் தான் என்னை இப்படி ஆக்குது, நான் இவ்வளவு பாவம் பண்ணதுனால உயர்வு எனக்கு வராது அப்படின்னு சொல்ற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தட்டி கொடுத்து, நீ என்னிடத்தில் ஓடி வா, நீ என் சமூகத்துல முழங்கால் படியிடு, அந்த இளைய குமாரனை போல நீ என்னிடத்தில் வருவாயானால் நானே உன்னை தகுதிப்படுத்தி வேலைக்காரனாய் அல்ல பிள்ளையாகவே உன்னை வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சோ தகுதியே இல்லாத ஒருவனை உயர்த்துவது என் ஆண்டவருக்கு என்னன்னா அது லேஸ், அது சுலபம். ஆமென் சொல்லுங்க. சத்துரு ஜோஷுவாவை பார்த்து குற்றப்படுத்துகிறான். அவன் அழுக்கு வஸ்திரம் தரிச்சிருக்கிறான், அவனுக்கு போய் எப்படி நீங்க போஸ்டிங் கொடுப்பீங்க, அவனை போய் எப்படி உயர்த்துவீங்க? ஆனா நான் நம்புறேன், அதனால ஜோஷுவாவை ஆண்டவர் தள்ளி விடலை. அவனுடைய வஸ்திரத்தை எடுத்து போட்டு கர்த்தர் அவனை மீண்டும் தகுதிப்படுத்தினது போல நம்மையும் தகுதிப்படுத்த போறாரு. இன்றைக்கு 3 காரியங்களை ஆவியானவர் பேசினார். நம்மை உயர்த்துவது கர்த்தருக்கு அது லேசான காரியம், அது ரொம்ப சுலபம். எப்படிப்பட்டவங்களன்னா, நம்பர் 1, முதலாவதாக சம்பந்தமே உங்களுக்கு இல்லைன்னாலும் உங்களை உயர்த்துறது கர்த்தருக்கு, எல்லாரும் சொல்லுங்க, அது லேசான காரியம். நம்பர் 2, இரண்டாவதாக உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்களுக்கு திரும்பவும் கர்த்தர் உருவாக்கி உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். நம்பர் 3, மூன்றாவது, உங்களுக்கு தகுதியே இல்லைன்னா கூட உங்களை தகுதிப்படுத்தி உயர்த்துவது கர்த்தருக்கு லேசான காரியம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எல்லாரும் சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப. ஒரு 10 டைம் கையை மேல உயர்த்தி, இது கர்த்தரின் பார்வைக்கு, இது கர்த்தரின் பார்வைக்கு, என் தகப்பனுடைய பார்வைக்கு, என் ராஜாவுனுடைய பார்வைக்கு அற்ப காரியம். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்ல சொல்ல சிலருக்கு நடக்குது, சொல்ல சொல்ல நடக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வியாதி சரியாகட்டும், அந்த உயர்வு தேடி வரட்டும், அந்த 10 வருடம் 15 வருடங்கள் இருக்கிற தடை அப்படியே விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இது கர்த்தரின் பார்வைக்கு உங்களுடைய மனதுக்குள்ளே பெரிய பிரம்மாண்டமான மலையை போல நின்று கொண்டிருக்கிற காரியம் கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். பலன் உள்ளவன் பலனற்றவன் யாரா இருந்தாலும் அது அவருக்கு அற்ப காரியம், அது அற்ப காரியம். ஆமென் சொல்லுங்க. இப்போ நம்முடைய திருச்சபையினுடைய அந்த அந்த இடத்திற்காக நம்ம சொல்ல போறோம், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். நல்லா சொல்லுங்க, ஆண்டவரே இது உங்க பார்வைக்கு அற்ப காரியம், எங்க பார்வைக்கு அது மலை, எங்க பார்வைக்கு பெரிய தேவை, எங்க பார்வைக்கு அது எங்களை பயப்படுத்துது. ஆனா இப்போ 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 நாங்க சொல்றோம், இது உமக்கு அற்ப காரியம். இதை முடிச்சு தர்றதுக்கு உங்களுக்கு அற்ப காரியம், இதனுடைய தேவைகளை சந்திப்பது உமக்கு அற்ப காரியம். இந்த இடத்துல ஒரு பெரிய திருச்சபை கட்டப்படுவது உமக்கு அற்ப காரியம். அதுல எங்களுடைய கால்கள் வைக்கப்படும், அது உமக்கு அற்ப காரியம், உமக்கு அது லேசான காரியம்.
அது உமக்கு லேசான காரியம். ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ நீங்க இன்னைக்கு நாளைக்கு திரும்பவும் கர்த்தருடைய முகத்தை பார்க்கறதுக்குள்ள நீங்க திரும்ப திரும்ப என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொரு தேவைக்கு முன்னாடி ஒரு 1000 டைமாவது சொல்லணும், இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். எது அற்ப காரியம்னா, ஒண்ணு, சம்பந்தமே இல்லாத இடத்துல உங்களை கொண்டு போய் நிற்க வைக்கிறது கர்த்தருக்கு அற்ப காரியம். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதான் நீ அங்க அத்தனை பேர் பெரிய பெரிய ஷூவும் கோட்டெல்லாம் போட்டு நின்றுருப்பாங்க. நீங்க சாதாரணமான ஒரு ரப்பர் செருப்பு போட்டு உள்ள போவீங்க. ஏன்னா இவருக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு அவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கும்போது, இவர் தாயா இங்கே இப்போதைக்கு ஹீரோ அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க சொல்லணும். ஆமேன்னு சொல்லுவோம். இது நடக்குமா நடக்காதா? நடக்குங்க. கர்த்தர் உங்க கூட இருந்தா ஏன் நடக்காது? கண்டிப்பா சம்பந்தம் இல்லாத அந்த பெரிய உயர்வுல கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சுதந்திரம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு. ஆமென். நம்பர் 2, இரண்டாவதாக கர்த்தருக்கு இல்லாதவைகளை கொண்டு அற்புதம் செய்வது கர்த்தருக்கு. உங்களுக்கு இல்லைனாலும் அவர் உருவாக்குவார். ஆமென் சொல்லுங்கள். தகுதியே இல்லைன்னா கூட அவருக்கு நம்மை ஆசீர்வதிப்பது லகு. எல்லாரும் எழும்பி நின்று இந்த வார்த்தையை நம்புற ஆண்டவரே, இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஆண்டவரே, உமக்கு அது அற்ப காரியம். S S S S S. அறிக்கை செய்வோம், அறிக்கை செய்வோம். அந்த வழிகள் திறக்கட்டும், அந்த வழிகள் திறக்கட்டும், அந்த வழிகள் திறக்கட்டும். ஓ, அந்த பிள்ளையை கர்த்தர் தொடட்டும். எல்லாத்தையும் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து இந்த விசுவாச அறிக்கையை செய்யுங்கள். இயேசுவே, இதற்கு உமக்கு அற்பமான காரியம் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி. இது உமக்கு அற்ப காரியம், இது அற்ப காரியம் உமக்கு, இது அற்ப காரியம் ஆண்டவரே, அற்ப காரியம் ஆண்டவரே. இந்த காரியத்தை செய்வது உமக்கு மிக சுலபம் அப்பா. நீங்க ஈஸியா செஞ்சுட்டு போவீங்க ஆண்டவரே. நீங்க அப்படியே கண்ணு திறந்து கண்ணு மூடுறதுக்குள்ள செஞ்சிருவீங்கப்பா. நீங்க ஒரு கை செய்க காமிச்சு செஞ்சிருவீங்க ஆண்டவரே. உங்களுடைய ஒரே ஒரு அசைவு அதை செய்து முடிக்கும். உங்களுடைய ஒரு எழுத்து செய்து முடிக்கும். உம்முடைய ஒரு எழுத்து செஞ்சு முடிக்கும் ஆண்டவரே. உம்முடைய ஒரு பார்வை செய்து முடிக்கும் ஆண்டவரே. உம்முடைய ஒரு பார்வை செஞ்சு முடிக்கும். இது உம்முடைய பார்வைக்கு அற்ப காரியம். சொல்லுங்க, என் கணவனாரை மாற்றுவது, என் பிள்ளையை மாற்றுவது உமக்கு அற்ப காரியம். ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே, நன்றி. இது அற்ப காரியம், இது அற்ப காரியம். உமக்கு இது லேசான காரியம். நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம் ஆண்டவரே, நாங்க நம்புறோம். ஜீசஸ்.